தாமரை நேர்களுக்கு வணக்கம். உலகத்துல இருக்க பல நாடுகள்ல பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பிரச்சனைன்னு சொல்றதை விட கலவரம்னு சொல்லலாம். மத கலவரமாக இருக்கட்டும், இன கலவரமாக இருக்கட்டும், இல்ல இமிகிரன்ஸ் அசேலம்னால நடக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், அதாவது வேற நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து இமிகிரண்ட் அசேலமா போறவங்களுடைய நிலையா இருக்கட்டும். அப்ப பார்த்தோம் அப்படின்னா உலக நாடுகள்ல இப்போ உக்ரைன், ரஷ்யா, அப்புறமா பாலஸ்தீன், பங்களாதேஷ், தற்போது யூகே வரைக்கும் அது வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ யூகேல எப்படி இந்த நிலை ஏற்பட்டது, யூகேல தற்போது என்ன நிலை இருக்குது, யூகேல இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பா இருக்காங்களா, அவங்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியும், உலகத்துல இருக்க இவ்வளோ நாடுகள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும்போது இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியால ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா மத்த நாடுகள்ல இந்த மாதிரியான மத இன கலவரம் நடக்கும்போது இந்தியா எப்படி இவ்வளோ அமைதியா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்குது, எப்படி வந்து இதை இந்தியா கையாளுது அப்படின்றதெல்லாம் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Scotland, Ireland, Northern Ireland, Manchester, Liverpool, Nottingham இந்த மாதிரியான இடத்தை எல்லாமே உள்ளடக்கியதுதான் யூகே, அதாவது பிரிட்டன், இங்கிலாந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த யுனைடெட் கிங்டம்ல இவ்வளோ பெரிய கலவரம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது ஒரு சின்ன பதினேழு வயது பையன்தான். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூகேல தற்போது சம்மர் கேம்ப்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சம்மர் கேம்ப்ஸ் நம்ம ஊர்ல நம்ம பார்ப்போம், இந்த dance class, yoga class, music class, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் கேமிங் லைக்ல ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி யூகேல சிங்கர் டெய்லர் ஸ்விஃப்ட் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ டெய்லர் ஷிஃப்டினுடைய ஒரு தீம்ல வந்து அங்க வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து நடக்குது. ஸோ அந்த கிளாஸ்ல எப்படின்னா ஒரு ஆறு ஏழு வயதுல இருந்து ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயதுல உள்ள இருக்கிற சின்ன குழந்தைங்க தான் வந்து அந்த கேம்ப்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல ஒரு பதினேழு வயது பையன் அங்க வந்து தன்னோட கத்தியை எடுத்து, அதாவது கிச்சன் நைஃப் அப்படின்னு சொல்றாங்க, அந்த கத்தியால அந்த சின்ன குழந்தைங்களை எல்லாமே குத்துறான். இதுல ஒரு ஏழு ஆறு வயதான இரண்டு குழந்தைகள் வந்து அப்பமே இறந்து போயிடுறாங்க. ஒரு ஒன்பது வயதான குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டு அது வந்து தற்போது இறந்துடுச்சு. இதுல ஒரு பதினொன்னு பன்னிரெண்டு குழந்தைகள் எல்லாமே இன்ஜூர் ஆயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பையனை தடுக்க போன இரண்டு அடல்ட்ஸ் அவங்களும் வந்து இதனால இன்ஜூர் ஆயிருக்காங்க. ஸோ இந்த நிலை ஏற்பட்டதும் அங்க இருக்கிறவங்க எல்லாமே யார் இந்த பையன், எதுக்காக இதை பண்ணா அப்படின்றத வந்து எல்லாரும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த பையனுக்கு பதினேழு வயது மட்டும்தான் அப்படின்றதுனால போலீஸ் வந்து அந்த பையனோட பேரோ டீட்டெயில்ஸோ எதையுமே வெளியிடலை. ஏன்னா அவனுக்கு பதினேழு வயது ஆகுது அப்படின்றதுல அதை கான்ஃபிடென்ஷியலா வச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நிலை இருக்கும்போது அங்க இருக்க சோசியல் மீடியா, டெலிகிராம், எக்ஸ்தலம் இதெல்லாமே இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயும் ஒரு news என்ன பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் ஒரு இஸ்லாமிக் பையன் அப்படின்றதும், அவனுக்கு வந்து அதாவது அவன் ஒரு அசைலம் இல்லைன்னா அவன் வந்து இமிகிரண்டா வந்து ஒரு அசைலமா இருக்கான் அப்படின்றது. ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இமிகிரண்ட்னா நம்ம நாட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, இங்க வந்து போர் நடக்குது, இல்லை நம்மளால வாழ முடியல, வாழ்வாதாரம் இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்போது, இப்போ ஸ்ரீலங்கால நிறைய பேர் வந்து அப்ராட் போறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஸ்ரீலங்கன் வார் நடக்கும்போது. ஸோ அந்த மாதிரியான நிலையில தன்னுடைய நாடை விட்டு இன்னொரு நாடுக்கு இமிகிரண்டா போறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அசைலமா அங்க வைக்கப்படுறாங்க. அதாவது அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி இவங்க எப்படி அவங்க நடவடிக்கை இதெல்லாம் பாக்குற அந்த ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறமா நமக்கு நமக்கான ஒரு இடமோ கேம்போ ஏதோ ஒன்று ஒரு இடத்துல கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அசைலமா இருக்கிற பையன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கோட ஐடென்டிட்டி, அந்த பையனோட ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கே இருக்க யூகே பீப்புள்ஸ்க்கு எல்லாமே இது ஒரு பிரச்சனையை தூண்டுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகே அப்படின்னாலும் நமக்கு தெரியும், it's and Christian country அப்படின்றது. இந்த கிறிஸ்டின் கண்ட்ரியில வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட் இருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் ரைட் அப்படின்னாலே அவங்க வந்து ரொம்ப இந்த கிறிஸ்டியானிட்டிஸ், அப்புறம் வந்து இந்த ஒயிட் ஸ்கின் ஒயிட் பீப்புள், அவங்க அந்த ஒரு தத்துவத்தை கொண்டவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா. இதுக்காக அவங்க ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி கூட வச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா ஒரு நான் இஸ்லாமிக் நான் பிரவுன், அதாவது non fair skin brown skin people அவங்களுக்கு அகேன்ஸ்டா வந்து சின்ஸ் ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து இந்த மாதிரியான ஒரு இந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து அங்க இருக்குது. ஸோ அங்கே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்களுடைய நாடு, எங்கள் மக்கள், எங்க மக்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு நான் ஆன, அதாவது நான் கிறிஸ்டியன் ஆர் நான் ஃபேர் ஸ்கின்னான ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி விஷயத்த பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கலவரம் வெடிக்க ஆரம்பிக்குது. அதாவது அங்க இருக்கிற மக்களை அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை நொறுக்கிறதா இருக்கட்டும். ஸோ இதை தடுக்க போற போலீஸ் என்ன பண்றாங்க, போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் இன்ஜூர் ஆயிராங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, போலீஸ் வண்டி வந்து எரிக்கப்படுது, போலீஸ் ஜீப் இருக்கும் இல்லையா, ஸோ அங்க இருக்க அந்த போலீஸ் வெஹிக்கிள் வந்து எரிக்கப்படுற இந்த மாதிரி ரொம்பவே கட்டுக்கடங்காத ஒரு விஷயம் வந்து அங்க நடந்துட்டே இருக்க நிலையில அங்க இன்னொரு விஷயம், அந்த பையனோட ஐடென்டிட்டியை இது பண்ண இன்னொரு விஷயம் அங்க பூதாகரமா வெடிக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பதினேழு வயது சிறுவன் இஸ்லாம் இல்ல அப்படின்றத அந்த செய்தி. இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனுக்கு பதினேழு வயது அப்படின்றதுனால அவனை பத்தின எந்த ஐடென்டிட்டியும் வெளியில விடாம இருந்தாங்க. ஆனா ஆகஸ்ட் எயிட் ஆயிடுச்சு, இந்த வருடம் ஆகஸ்ட் எயிட் அப்படின்றப்போ அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆகுது. ஸோ நிலைமை வந்து கையை மீறி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த பையனுடைய ஐடென்டிட்டியை வெளியில விட்டுடலாம் அப்படின்ட்டு போலீஸ் எல்லாம் சேர்ந்து அந்த பையனுடைய ஐடென்டிட்டியை வெளியில விடுறாங்க. ஸோ அவன் வந்து ஒரு இஸ்லாம் இல்லை அப்படின்றது தெரியுது. அந்த பையன் ஆப்பிரிக்கன் மரபு கொண்ட யூகேல பிறந்து வாழ்ந்த ஒரு பையன் தான் அப்படின்றது தெரியுது. ஸோ இந்த விஷயம் வந்து தெரியறதுக்கு முன்னாடியே நிலைமை கைவிட்டு போயிடுச்சுன்றதான் சொல்லணும். கைவிட்டு போயிடுச்சுன்றதை விட நிறைய விஷயங்கள் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வந்து இப்போ இஸ்லாம் அப்படின்றப்போ யார் யார் முஸ்லீம்ஸ் அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள தாக்க முடியல அப்படின்றதுனால இந்த பிரவுன் ஸ்கின்டா யார் இருப்பாங்க அப்படின்றதையும், அதாவது தங்களுடைய நிறம் தங்களுடைய மதம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு ஆப்போ ஆப்போசிட்டா யார் இருக்காங்க, இமிகிரண்டா யார் வந்தாங்க, அசேலமா யார் வந்தாங்க, வேற நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வேலைக்கு வந்து செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களை எல்லாரையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பல நாட்டுல இருந்து இங்க வந்தவங்களும் சரி, முக்கியமா இந்தியர்களா இருக்கட்டும், இந்திய தமிழர்கள் எல்லாமே இங்க இருக்காங்க, இவங்க எல்லாமே அட்டாக் பண்ணப்படுறாங்க. அவங்க வீடுகள் வந்து ஆஹ் அவங்களோட வீடு, பிரை அவங்களோட பிரைவேட் திங்ஸ் இதெல்லாமே வந்து அடிச்சு நொறுக்கப்படுது. பிஸ்னஸ் ஃபார்ம்ஸ் நிறைய வந்து தகர்க்கிறாங்க இவங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. மட்டும் இல்லாம இஸ்லாமிக் மாஸ்க் இருக்கும் இல்லையா, பள்ளி, அவங்களுடைய தொழுகை இடம், அது எல்லாமே அடிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தடுக்க போற போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் வாகனங்கள் எரிக்கப்படுது, நொறுக்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அங்க நடந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி கையை மீறி போயே அது வந்து வரம்பு மீறின விஷயமா அங்க நடந்துட்டு இருக்குது.
அந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்போசிட்டா இருக்காங்களே இந்த விட்னஸ் அடி வாங்கினவங்க, பாதிக்கப்பட்டவங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, நீங்க எங்க எங்க மேல ஏன் தாக்குதலை நடத்துறீங்க, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த உண்மை தெரிஞ்சதும் இவங்க திரும்ப அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இரண்டு சைட்லையும் பார்த்தோம்னா ரெண்டு சைட்லையும் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சு ரெண்டு பேருமே மாறி மாறி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, டிஃபென்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு போலீஸ் வந்து உள்ள வந்து போலீஸ் இரண்டு பக்கத்தையும் வந்து தடுக்க பார்க்கும்போது போலீஸுக்கும் இன்ஜூர் ஆகி மொத்தமா நானூறுக்கும் மேற்பட்டோர் வந்து ரெண்டு சைட்ல இருந்துமே நானூறுக்கும் மேற்பட்டோர் வந்து போலீஸாரால அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து விஷயம் வந்து மோசமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கியமா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த பையன் வந்து ஆஹ் அந்த விஷயத்த வந்து பண்ணிருக்கலாம், தொடக்கமாக இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி இப்ப எடுத்துக்கிட்டோம்னா யூகே அப்படின்ற இடத்துல அந்த மக்கள் எந்த மாதிரி ஒரு ஆதங்கத்தை வெளில தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இது எங்களுடைய நாடு, எங்களுடைய இடம், நீங்க இங்க வந்து எங்களுடைய வேலைகள்ல வந்து நீங்க முன்னுரிமை எடுத்துக்கீங்க எடுத்துக்கிறீங்க, ஸோ எங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கம்மி ஆகுது, எங்களுடைய உரிமை நீங்க எடுக்கிறீங்க, ஸோ நீங்க யாரு எங்க ஊருக்குள்ள வந்து இதெல்லாம் பண்றதுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து அங்க வெடிக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம எடுத்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்றதுனாலே அவங்க வேலை பார்க்கறான்றதுனால தமிழர்கள் பலருக்கும் வந்து அது ஒரு கொதிப்பாகவே இருக்குது. என்னுடைய தமிழ்நாட்டுல நீ எப்படி வேலை பார்க்கலாம், நீ எப்படி இங்க இருக்கலாம், ஆஹ் நீங்க அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்கன்னு அவங்க மேல பல குற்றச்சாட்டும் வச்சு ஸோ இங்க இருக்கிறவங்களும் அவங்க அக்செப்ட் பண்ணல இல்லையா. ஸோ அதே மாதிரி நம்ம இந்தியர்களையும் நம்ம தமிழர்களையும் பல பிற நாட்டுல இருக்கிறவங்களையும் வந்து அங்க இருக்கிறவங்க வந்து அக்செப்ட் பண்ணல அந்த ஒரு நிலை. ஸோ முக்கியமா எலன் மஸ்க் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எக்ஸ் தளத்தினுடைய ஓனர் அவர் என்ன பண்றாரு, இந்த எக்ஸ் தளத்துல இதை பத்தின வீடியோஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுவாங்களே, இது எல்லாமே அவர் ரீட்வீட் ரீபோஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு எலன் மஸ்க் அவர்கள். ஸோ இதற்கு எலன் மஸ்க் அவர்கள் முக்கியமான ஒரு காரணமா அமைஞ்சிட்டு இருக்காரு. லைக் இப்போ எலன் மஸ்க் அப்படின்ற ஒரு போடும்போது நம்மளா இருந்தாலும் இப்போ எலன் மஸ்கே போட்டிருக்காரு, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அப்ப அப்படிதான் அவங்க தான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளும் யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி எலன் மஸ்கோடைய ட்வீட் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வந்து வாய்ந்திருந்தது இந்த ஒரு விஷயத்துல. இதை வந்து ரொம்பவே ட்ரிகர் பண்றதுக்கு அது வந்து ஒரு முக்கியமா இருந்ததுன்னு அங்க இருக்கிற யூகேல இருக்க மக்கள் வந்து சொல்றாங்க. ஸோ எலன் மஸ்க் அவர்கள் ஒரு ட்விட்டையும் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சிவில் வாரை தடுக்க முடியாது நீங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ் எயிட்டி அந்த டைம்ல என்னன்னா ஆப்ரஹாம் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்னெடுக்கிறார். என்ன அப்படின்னா, அங்க வந்து ஆப்பிரிக்கன் ஒரிஜினா வந்து அமெரிக்கால இருக்கிறவங்க இருப்பில்ல, ஸோ அவங்கள வந்து கருப்பினத்து மக்கள் அப்படின்ற ஒரு ஆஹ் இன வேறுபாடை காட்டி அவங்கள வந்து அடிமைப்படுத்தி அங்க வச்சிருப்பாங்க, லைக் ஸ்லேவரி மாதிரி. ஸோ அந்த ஸ்லேவரியை வந்து ஆஹ் மீட்டெடுத்து கொண்டு வரணும் அந்த மக்களை அப்படின்னு அவர் இருக்கும்போது அங்க இருக்க சவுத் சவுத் ஸ்டேட்ஸ் இருக்கும் இல்லையா, அங்க இருக்க மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு ஒரு ஆர்மி மாதிரி ஒன்றை ஃபார்ம் பண்றாங்க. பண்ணி இவங்க என்ன பண்றாங்க, ஆப்ரஹாம்க்கு எதிராக அவங்க நிக்கிறாங்க. இல்ல இங்க ஸ்லேவரி இருந்துதான் ஆகணும், ஆஹ் இந்த ஆப்பிரிக்கன் ஒரிஜின் இருக்கவங்க அமெரிக்கால ஸ்லேவ்ஸ் தான், ஸ்லேவரி தான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்குள்ளாடி நடந்த இந்த விஷயத்த வந்து சிவில் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் எலன் மஸ்க் அவர்கள் வந்து சிவில் வார் அப்படின்ட்டு கோட் பண்றாரு. அண்ட் இதை வந்து நிறுத்த முடியாது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எலன் மஸ்குடைய இந்த ஒரு ட்விட் அவருடைய பிஹேவியரும் இதுல ஒரு மெயின் ரோலை பே பிளே பண்ணியிருக்கு. அண்ட் நான் சொன்னேன், இதுக்கு முக்கியமா வந்து ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒன்று இருக்கு. யூகேல இருக்க மக்களை நம்ம குறை சொல்லணுன்றதை விட இதுக்கு பின்னாடி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அது மாதிரி இப்போ பங்களாதேஷ்ல எப்படி இருந்தாலும் பிற கண்ட்ரீஸ் தான் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா.
அதே மாதிரி அந்த மக்கள் வந்து வெறும் ஒரு தூண்டுகோல் தான். இந்த ஒரு இன்சிடென்ட் அவங்கள வந்து பல விஷயங்களை யோசிச்சு பார்க்க வைக்கிறதுக்கும் ஒரு தூண்டுகோலா இருந்திருக்கே தவிர இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்தது வந்து இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் இதற்கு பின்னாடி இருந்த அந்த ட்ரிகர் பாயிண்ட் அப்படின்ட்டு சொல்லி பலரும் யூகேல வந்து இந்த கருத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. யூகேல இருக்க மக்கள் இந்த மாதிரியான கலவரத்துல ஈடுபட்டிருக்கிறதுனால யூகேல இருக்க எல்லா மக்களுமே இந்த மாதிரி இந்தியர்களா இருக்கட்டும் இல்ல வேற்று நாட்டவர் மேல இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில தான் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா யூகேல இருக்க மக்களால பாதிக்கப்பட்ட வேற்று நாட்டவர் இந்தியர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு யூகேல இருக்க அந்த ஒரிஜின் மக்கள் தான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதாவது அவங்களுடைய வீடுகள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குன்னா அதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்க, அவங்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப் பண்றாங்க, அவங்களால ஏதாவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களே வாலண்டியரா முன் வந்து இந்த விட்னஸஸா இருக்காங்க இல்லையா இதுல, ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்றது கண்டிப்பா நம்ம வந்து ஆஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான் இங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா யூகேவுடைய பிரைம் மினிஸ்டரா வந்து பதவியேற்று ஒரு மாதத்துக்கு மேலதான் ஆகுது கெய்ர் ஸ்டேமர் அவர்கள். ஸோ இந்த கெய்ர் ஸ்டேமர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பையன் வந்து ஒரு நான் இஸ்லாமிக் அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதனால நீங்க வந்து இந்த போராட்டத்தை நிறுத்திடுங்க, ஸ்டாப் it அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து நேரடியாகவோ இல்லைன்னா மீடியா சோசியல் மீடியா வழியாகவோ நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்த ப்ரொமோட் பண்ணவோ இல்லை இந்த மாதிரி இதை தூண்டுற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி ஏதாவது விஷயம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் இதை ஒரு புறம் சொன்னாலும் யூகேல இருக்க சில மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு கோஷத்தை முன்னெழுப்புறாங்க, stop the boats, enough is enough அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்டாப் the boats என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இமிகிரண்டா வேறு நாட்டுல இருந்து யூகேக்கு வரவங்க அசைலம் தேடி வராங்க இல்லையா, ஸோ அவங்க இல்லீகலா வர்றது போட் வழியாக தான் யூகேக்கு. ஸோ அதனால அந்த போட் வழியா வர்றதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, ஸோ அதை ஸ்டாப் பண்ணா இந்த மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரி ஸ்டாப் the boat அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இனாஃப் is enough, போதும் எல்லாமே போதும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலை தான் இப்போ யூகேல இருக்குது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா தன்னோட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட இருக்க இந்த நிலையில இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்த யூகேவுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். யூகேக்கு பொதுவாகவே ஒரு டேக்லைன் இருக்கு, அதாவது உலகத்தை ஆண்ட நாடு அப்படின்றது, அதாவது U K is the only country which rule the world அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு யூகேனுடைய நில நிலவரம் இப்போ எப்படி இருக்கு, ஒரு கலவர பூமியா யூகே வந்து மாறி இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்தியாவை பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதாவது மற்ற நாடுகளை எல்லாமே கம்பேர் பண்ணும்போது தான் சொல்றேன், யூகே மட்டும் கிடையாது, நம்மளை அடி அடிமைப்படுத்த வச்ச நாடு உட்பட. ஸோ அந்த நிலையில நம்ம இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்க போகும்போது இங்க இருக்கும் ஒரு தமிழர்கள் ப தமிழர்கள் பலரும் வந்து போற்றக்கூடிய ஒருவரா இருக்கும் ஈவே ராமசாமி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்தியர்களுக்கு யாருக்கும் இந்தியாவை வந்து ரூல் பண்றதுக்கு தகுதி இல்லை, இங்க தகுதியானவங்க இல்லை, ஸோ நீங்க ரூல் பண்ணுங்க எங்களை அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருப்பாரு. இங்க இருந்து போனா கூட அங்க இருந்து கொண்டே நீங்க வந்து லண்டன்ல இருந்துட்டே நீங்க இங்க வந்து எங்களை ஆட்சி செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ அவர் அப்படி சொன்ன அந்த ஒரு நாடு தான் இன்னைக்கு கலவர பூமியா இருக்கும்போது இந்தியா ஒரு நல்ல ஆட்சியின் கீழ் இன்னைக்கு நிம்மதியா இங்க வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட இருக்கும் இந்தியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.